வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் நண்பன் Dr.K.R. Ramesh, financial astrologer. நிதி ஜோதிடம் என்ற தொடரின் மூலம் வாரா வாரம் உங்களை சந்திக்கவிருக்கிறேன். ஸ்ரீ ஸ்பிரிச்சுவல் டிவி சேனல் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தொடரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து காணொலியை பார்த்து பயனுள்ளுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஃபினான்ஷியல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற சப்ஜெக்ட்னால என்ன பலன் கிடைக்க போகிறது அப்படின்னு கேட்டாக்க, நார்மலாக நம்ம வாழ்க்கையில் பணம் இல்லாமல் எதுவுமே இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகு இல்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதனால் பணத்தின் அடிப்படையிலே நிறைய விஷயங்களை நம்ம தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். அப்போது பணம் எப்படி வரும், பணத்தினால் நான் எப்படி சம்பாதிக்க முடியும், என் கடன்லாம் இருந்ததுன்னா எப்படி தீரும், அது எந்த மாதிரி கடனாக மாறும், அந்த கடன்லேருந்து எப்படி ரிலீவ் ஆகுது, நான் ஏற்கனவே ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கேன், அந்த ஸ்ட்ரெஸ்ஸை விட்டு, அதாவது கடனால் வரக்கூடிய ஸ்ட்ரெஸ்லேருந்து எப்படி வெளியில் வரணும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடுகளை மனசில் வச்சுக்கொள்ள வேணும். அடுத்தது, நாம் என்ன படிப்பு படிக்க தான் இந்த குழந்தைகள்லாம் நல்லா வர முடியும் அப்படின்னும், என்ன தொழில் செய்தால் எனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதும் இந்த ஃபினான்ஷியல் அஸ்ட்ராலஜி சப்ஜெக்டில் பார்ப்போம். அதுக்கப்புறமா இன்வெஸ்ட்மெண்ட்னா எப்படி வரும், என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் என்னுடைய ஃபினான்ஷியல் பேசிஸில் எனக்கு எப்படி ரிட்டர்ன்ஸு நல்லா வரும், எப்படி பார்க்கலாம்னா, இளமையிலே நம்ம வந்து கல்விக்காக செலவு பண்ணுறோம், அப்புறம் திருமணத்துக்காக செலவு பண்ணுறோம், அப்புறம் கொஞ்சம் முதுமையான உடனே மருத்துவத்துக்கு செலவு பண்ணுறோம், லேட்டரான் பென்ஷன் அப்படிங்கிற கான்செப்ட்லாம் வருது இல்லையா? இது எல்லாமே எப்படி கட்டுக்கோப்பாக இந்த ஃபினான்ஷியல் அஸ்ட்ராலஜி அசம்பிள் ஆகிறது அப்படிங்கிறத ஜோதிட அடிப்படையிலே இந்த விஷயத்தை நம்ம பகுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக இருக்கும். அதுலேயும் பரிகாரங்கள்னு சில ஸ்தலங்கள் எல்லாம் வச்சிருக்கிறோம். அந்த பரிகார ஸ்தலங்கள் எல்லாம் போகும்போதோ இல்லை பரிகாரமாக சில காரியங்களை செய்யும் போதோ நமக்கு எப்படி பெனிஃபிட் கிடைக்கிறதுன்னு. உதாரணத்துக்கு சிலவருக்கு வீடு வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த வீடு வாங்குறதுக்காக அவங்க என்ன மெத்தட் பண்ணால் வீடு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி கடன் அடையணும் அப்படின்னு சிலவங்க ரொம்ப அபிலாஷையாக இருப்பாங்க. கடனே அடைய மாட்டேங்க சார் அப்படின்னா கடன் எப்படி அடையணும், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டரானா எந்த பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற வரைக்கும் கூட டெப்த்தாக உள்ள போய் பார்க்க முடியும் இந்த ஃபினான்ஷியல் அஸ்ட்ராலஜிங்கிற சப்ஜெக்டில். அதனால் இந்த காணொலியில் வரக்கூடிய அனைத்து விஷயமான இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பதில் எனக்கு துளியளவும் சந்தேகம் இல்லை. இந்த காணொலி உங்களுக்கு வார வாரம் நிதியை பற்றியும் அதனுடைய பெனிஃபிஷரியான அந்த அஸ்ட்ராலஜி ரிலேட்டடாகவும் உங்களுக்கு மிக்சடாக தான் கிடைக்க போகிறது. அப்போது ஒரு ஒரு ராசிக்காரர்களும் எப்படி அந்த ரீப்பிங் ஆஃப் பெனிஃபிட் சொல்லுவோம் இல்லையா, அந்த பெனிஃபிட்டை ரீப் பண்ணுறது அப்படிங்கிறதும் அதன் மூலிமா அவர்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் வரும் அப்படிங்கிறதும் பார்க்க போகிறோம். முதலாவதாக இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னாக்க, ஆடி 18 அப்படிங்கிற ஒரு நிகழ்வு. இது ஆடி 18 தானே, இதில் என்ன ஃபினான்ஷியல் அஸ்ட்ராலஜி இருக்க முடியும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, ஆடி மாசத்துல வரக்கூடிய இந்த ஆடி பெருக்கானது காவிரி என்ற நீதி அப்படி வரப்போறத புனலை வந்து வரவேற்கும் நிகழ்வாக எடுத்துக்கொள்கிறோம். அதாவது ஒரு விஷயத்தை வரவேற்கிறது அப்படின்னும் போது எங்க வளர்ச்சி ஸ்டார்ட் ஆயிடுதுன்னு அர்த்தம். அதுலேயும் இந்த காவிரி இதனால என்ன பெனிஃபிட்னாக்க, இந்த தண்ணீரை பாய்ச்சி தான் நம்ம விவசாயத்தில் நம்ம யூஸ் பண்ணி தை மாதம் பெனிஃபிட் கிடைக்க போகிறது அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு மைண்ட் செட் வச்சுக்கோங்க. இப்போ இந்த டே விச் ஆடி பெருக்கு 18 அப்படிங்கிற டே நமக்கு முக்கியமான நாள். ஏன்னா வளர்ச்சியை கொடுக்க போகிறது அப்படின்னு எண்ணத்தை வைத்து கொண்டால், ஆடி மாதத்திலே ஒரு பழமொழி உண்டு. ஆடியில் என்ன சொல்லுவோம்? ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்றான். அப்போ விதை விதைப்பது வளர்ச்சியை கொடுக்க போகிறது என்றால், இந்த நேரம் நமக்கு காலையில ஒரு 6லேருந்து 7 மணி வரைக்கும் ஹோரைன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த ஹோரை நேரத்திலே ஆடி மாதத்திலே நாம் செய்யக்கூடிய சில காரியங்கள் நமக்கு வளர்ச்சியை கொடுக்கும். நார்மலாக இந்த ஆடி மாதம்னாக்க பீட்டை மாசம்னு ஒரு வார்த்தை சொல்லிடுவோம். ஆனால் அது பீட்டை மாதம் கிடையாது, பீட்டா மாசம்னு பேர். கொஞ்சம் அழுத்தி சொல்லணும். அப்படி சொன்னாக்க அம்மனை பீடத்தில் ஏற்றி வைத்து கொண்டாடக்கூடிய மாதம். இப்போ இந்த மாதம் எல்லாம் புரிஞ்சு போயிடுச்சு. ஆடி மாதம்னா எல்லாருக்கும் கொண்டாட்டமான மாதம். நம்ம அம்மனை கொண்டாடுகிறோம். அந்த அம்மனை கொண்டாடி வழிபாடு செய்யும் போது சில விஷயங்கள் வரங்களாக கேட்க வேண்டும் இல்லையா? இந்த ஃபினான்ஷியல் பேசிஸில் நம்ம கேட்கக்கூடிய வரம் இந்த ஆடி 18 போது ஹோரா அப்படின்னு சொன்னேன்னா 6 to 7 அப்படிங்கிற டயத்துக்குள்ளார நம்ம காலையில் அதிகாலையில் எழுந்து குளித்து பூஜை புனஸ்காரங்கள்லாம் முடித்து அவருக்கு நைவேத்தியம் பண்ணி நாம் கேட்கக்கூடிய வரம் என்ன என்றால், எனக்கு என்னென்ன வேண்டும், அதாவது சப்போஸ் வீடு வாங்கணும் அப்படின்னீங்கன்னா அந்த வீடுக்கான டோக்கனை எடுத்து அங்கே வைங்க. உங்களுக்கு கடன் அடையணும்னா கடனுக்கான அந்த ஒரு 1/10 ஆஃப் மணி எடுத்து அங்கே வைங்க. வச்சு அதை இது பண்ணுங்க. அப்புறம் குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பணும், பரீட்சை பணம் கட்டணும், இல்லை அவங்களுடைய வெளிநாட்டுக்கு போகணும், இப்படி ஒரு ஒரு தேவை, திருமணம் இருந்தால் திருமணத்துக்கு, இப்படி ஒரு ஒரு தேவைகளுக்குமான பொருட்களுக்கு அங்கே வந்து அங்கே ஒரு டோக்கனை எடுத்து வச்சு சுவாமின்ட்ட நமஸ்காரம் பண்ணுங்க. சிலவங்களுக்கு வெள்ளி தங்கம் அந்த மாதிரி விஷயங்களும் வாங்க வேண்டிய எண்ணங்கள்லாம் வரும் இல்லையா? இது வளர்ச்சியை கொடுக்க போகிறது. அதனால இந்த வளருவதற்கான அந்த தொகையை எடுத்து வைத்து சாமி நமஸ்காரம் பண்ணி நம்ம அதனுடைய ரிட்டர்னை ரீப்பிங்க எடுத்துட்டோம்னா, நான் எப்படி சொன்னேன், ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொன்னோம் இல்லையா? அந்த விதையை நாம் இங்கே ஊன்றி விட்டோம். இப்போ இது விருட்சமாக வாழ்வதற்கு நமக்கு சந்தேகம் இல்லை. அப்படிங்கிறதுனால இதனுடைய பெனிஃபிட்டை நமக்கு ஆடி 18 ஆடி பெருக்காக நமக்கு தரும் என்பதிலே ஐயமில்லை. மற்றொரு காணொலியில் மீண்டும் சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன்.